அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இந்த வனாந்தரம் என்கிற இந்த இடத்தை குறித்து தான் நான் உங்களோடு கூட முதலாவது பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வனாந்தரம் என்பது பெரும்பாலும் வனாந்தரத்தை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே இருக்கிறவர்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் பார்த்திருக்க வாய்ப்பில்லை லிட்ரலாக. ஆனால் சவுதி அரேபியா போன்ற கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க இதை பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வனாந்தரம் அந்த டெசர்ட் வழியாக அவங்க கடந்து போவாங்க. இப்போ அந்த டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ரோடு போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்டோர்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஒரு ரெஸ்ட் பிளேஸ் இப்படிலாம் இருக்குது. ஆனால் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு வனாந்தரத்துக்கு போயிருக்கிறாரு. நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆபிரகாம் வனாந்தரத்துக்கு போயிருக்கிறாரு. அப்போல்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். யார் ரோடு போட்டு கொடுத்துருப்பா அவங்களுக்கு, எப்படி போயிருப்பாங்க? இதே அரேபியா கடல் பக்கத்தில் அந்த வனாந்தரத்தில், எகிப்து வனாந்தரத்தில், சிரியா வனாந்தரத்தில் ஆபிரகாம் போயிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவ இஸ்ரவேல் வனாந்தரத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் போயிருக்கிறார். வனாந்தரம்னா எப்படி இருக்கும்? ஊழியத்திற்கு அந்த பகுதிக்கு போகும்போது நான் பார்த்துருக்கிறேன். எல்லா பக்கமும் மணல், கண்டு கிடந்தது வரைக்கும் எப்படி கடலுக்குள்ளே நீங்கள் போட்டில் போயிட்டீங்கன்னு சொன்னால் சுற்றி இருக்கிற எதுவுமே தெரியாது, வெறும் தண்ணி தான், கரை எங்கே இருக்குன்னே தெரியாது. லிட்ரலாக நீங்கள் வந்துட்டு ஒரு தண்ணியில இருப்பீங்க, எந்த பக்கத்துலையும் உங்களுக்கு வழி தெரியாது. அந்த மாதிரி தான் பாலைவனத்துக்குள்ளேயுமே இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் வழி தெரியாது, எதுவுமே தெரியாது. கூப்பிடுறதுக்கு கூப்பிட்டா கூட ஆள் இருக்க மாட்டாங்க, எந்த உதவிக்கு ஆள் இருக்காது. அப்படி ஒரு வனாந்தரமான ஒரு பகுதி. இந்த வனாந்தரமான பகுதியில் எதுவுமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியத்திற்கு எடுக்கும்போது முதலாவது அவர் போகிற இடம், கிராஸ் பண்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா வனாந்தரம். இந்த வனாந்தரத்தை குறித்து அதிகமாக நாம் செய்திகளை கேட்டிருக்கிறோம். வனாந்தரத்தை குறித்து அதிகமாக நாம் போதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் வனாந்தரத்தை குறித்து அந்த போதனைகளுடைய விளைவு என்னவா இருக்குன்னா பயம். நமக்கு பயமுறுத்தி வச்சிருக்க வனாந்தரம். என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்க? வனாந்தரம் உபத்திரவம், வனாந்தரம் கஷ்டம், போக முடியாது. இல்லைங்க, இந்த வனாந்தரம் என்பது ஒவ்வொரு நல்ல ஊழியக்காரனுடைய வாழ்க்கையிலும் கடக்க வேண்டிய அல்லது நிச்சயம் அவன் கடக்கணும், அப்படி போக வேண்டியதான ஒரு இடம். எப்படி நிச்சயமா நீங்க பார்க்கணும்னு ஒரு ஒரு இடத்த வச்சிருப்பீங்களோ உங்க வாழ்நாளில், அந்த மாதிரி நம்ம ஊழியத்துல கடந்து போக வேண்டிய ஒரு பாதை எதுன்னு கேட்டால் அந்த வனாந்தரம். ஏன்னா அந்த வனாந்தரம் தான் பல காரியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். தனிமையை மாதிரி உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்தலம் வேற ஒண்ணுமே இருக்காது. நீங்க நிறைய பேர் தனிமையில உட்கார முடியுமா, தனிமை இனிமை காண முடியுமா இப்படிலாம் சொல்லுவாங்க. தனிமையில நீங்க தேவனோட உட்காந்து பாருங்க, அப்ப கிடைக்கிற வெளிப்பாடு வெளிப்பாடுகளே தனி. தேவனோடு கூட உறவாட தெரிஞ்சுக்கிட்ட மனுஷன் கூட்டத்தோட இருக்க விரும்ப மாட்டாங்க. தேவனோட சத்தத்தை கேட்க தெரிஞ்சுக்கிட்டவங்க பெரிய கூட்டத்தோட கூட இருக்க அவங்க விரும்பவே மாட்டாங்க. பெரிய பெரிய தேவ மனுஷங்களை பார்த்துருக்கிறேன், அவங்கள சுத்தி க்ரௌடே இருக்காது. அவங்க எப்போ அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு போய் தேவ சமூகத்தில் உட்காரலான்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுவும் இயேசு கிறிஸ்துவனோட அப்படித்தான், தனித்திருக்கும்படி போனார், தனித்திருக்கும்படி போனார்னு இருக்கும். பெரும்பாலும் அவர் தனித்திருக்கிறது எங்க போனாரு? வனாந்தரத்துக்கு போனாருன்னு தான் இருக்கும். ஏன் வனாந்தரத்துக்கு போறாரு? ஏன் வனாந்தரத்துல தான் ஒண்ணுமே கிடைக்காது இல்லையோ, எது கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் எனக்கு அந்த தேவனோடு கூட இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். வனாந்தரத்தை நீங்கள் உபத்திரவம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உபத்திரவம் இருக்குது, அந்த உபத்திரவத்தில் தேவனுடைய அன்பை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
அந்த உபத்திரவத்தில் தேவனுடையதான நடத்துதலை நீங்கள் பார்க்க முடியும். அந்த உபத்திரவத்திலே தேவனுடைய ஆறுதலை பார்க்க முடியும். அந்த உபத்திரவத்திலே தேவன் உங்களை தேற்றுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். நம்ம கடந்து வந்த உபத்திரவங்கள் எத்தனையோ இருக்கு. இந்த உபத்திரவத்தெல்லாம் தேவன் மட்டும் இல்லாதிருந்தால் நம்ம என்ன ஆயிருப்போம் யோசித்து பாருங்க. இந்நேரம் மனிதர்கள் நம்மளை விழுங்கி இருப்பார்கள். நம்ம மனுஷனை மட்டும் நம்பி உபத்திரவ காலத்துல போயிருந்தோம்னு சொன்னா இந்நேரம் நம்ம இல்லாமல் போயிருப்போம். நாம இல்லாம இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறோம்னா அந்த உபத்திரவத்துல அவர் நம்மோடு கூட இருந்ததுனால தான். அந்த உபத்திரவத்தின் பாதை இருக்கு பாத்தீங்களா, அதுல கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் that's very different. அது உங்களுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான், வாட்ஸ்அப்ல கூட வந்துச்சு, ஞாபகம் வரதுனால சொல்றேன். ஒரு பெரிய நகைக்கடை அதிபர் தனக்கு அப்புறம் தன் மகன் கையில் அதை ஒப்படைப்பதற்கு முன்பதாக தன் மகனை ஒரு மாதம் அளவும் தெருக்களில் நடக்க விட்டாராம். ஒவ்வொரு கடையில போய் நீ வேலை பார்க்கணும், ஒரு கடையில ஒரு வாரம் தான் வேலை பார்க்கணும், அந்த இடத்துல தன் பேரை யூஸ் பண்ணக்கூடாது, இன்ஃப்ளூயன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, நீயா சம்பாதிக்கணும், நீயா சாப்பிடணும். அந்த ஒரு வாரத்தை நீ நாலு இடத்துல வேலை பார்க்கணும். அது எத்தனையோ மாசம் சொல்லியிருக்கிறார். காரணம் என்ன? ஏன் அந்த பாதையில நடத்தணும், தன் தகப்பனை நடத்தணும்? நான் உங்ககிட்ட ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ளதான ஒரு ஆர்கனைசேஷன் ஒப்படைக்க போறேன். உனக்கு அதோட வேல்யூ தெரியணும், பணத்தோட வேல்யூ தெரியணும். பணத்தோட வேல்யூவை தெரியணும்னா பணக்காரங்க கூட இருந்தா பணத்தோட வேல்யூ உனக்கு தெரியாது. பணத்தோட போட்டி தான் நீங்க போடுவீங்க. ஏழைகளோட இருந்தாதான் அந்த பணத்தோட வேல்யூ தெரியும். பசின்னு ஒரு இடத்துல இருந்தாதான் சாப்பாட்டோடைய அருமை தெரியும். வெயில்னு ஒரு இடத்துல இருந்தாதான் மரத்தினுடைய அருமை தெரியும். இந்த அருமையே தெரியாம கஷ்டத்தின் பாதையிலே வராம தகப்பன் சம்பாரிச்சு வச்ச ஸ்தலமோ தகப்பன் சம்பாரிச்சு வச்ச வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு நீங்க உபத்திரம் கிடையாது வேதனை கிடையாதுன்னு சொன்னா எப்படி? நல்லா யோசிச்சு பாருங்க. சர்வ வல்லமை உள்ள தேவன், இந்த பூமியை எல்லாவற்றையும் நல்லா கண்ட தேவன் தன்னுடைய குமாரனை கொண்டு போய் வனாந்தரத்துல வைக்கிறாருன்னா சும்மா வைப்பாரா? உங்களை நடத்தி கொண்டிருக்கிற பாதை உபத்திரவத்தின் பாதையாக இருக்கும். ஊழியத்தின் ஆரம்பத்துல ஒவ்வொரு ஊழியக்காரனும் பட்ட கஷ்டம் என்னன்னு அந்த ஊழியக்காரர்கிட்ட கேளுங்க. இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்கிட்ட நான் சொல்லலை, இன்னைக்கும் ஊழியக்காரன் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. அந்த கஷ்டம் எதுக்காக? கஷ்டங்கிற வார்த்தையை நீங்க ரொம்ப கஷ்டமா பாக்குறீங்க. கஷ்டம் என்பது எதற்காக? ஒரு தாய் கஷ்டப்படுவது எதற்காக? பிரசவ வேதப்படுறது ஒரு சந்தோஷத்தை பெறுவதற்காக. அந்த கஷ்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, இப்பெல்லாம் ஆப்ரேஷன் பண்றாங்க. அதனால அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அந்த டெலிவரி பெயின் கிடையாது, நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம், எனக்கெல்லாம் அந்த பெயினே கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? அந்த டெலிவரி பெயின் அப்ப கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய இம்யூனிட்டி பவரை நீங்கள் இழந்து விட்டீர்கள். கிடைக்க வேண்டிய பலன், அந்த எலும்புகள் வலுவடையுமா? அந்த வலுவடைய வேண்டிய எலும்புகள், அந்த பலனை நீங்கள் பெறாமல் போய்விட்டீர்கள். அந்த பிள்ளையை பெற்றெடுக்கும் போது உயிர் போய் உயிர் வருகிற அந்த வலி வரும்போது அவளுக்குள்ள ஒரு மனோ தைரியம் வரும், இதை பெற்றெடுக்க வேண்டும். அந்த மனோ தைரியத்தை நீங்கள் இழந்து போய்விட்டீர்கள்.
எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது பாருங்க. இன்ஜெக்ஷனை போட்டோம், குழந்தைய பெற்றோம், ஆப்ரேஷன் பண்ணோம், ஓ நாங்கள் நல்லா இருக்கோம், இன்ஜெக்ஷன் போட்டோம். அப்படி ஆப்ரேஷன் பண்ணவங்க எத்தனை பேர் இன்னைக்கு முதுகு வலியோடு இருக்காங்க தெரியுமா? அந்த இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல. நான் குற்றமாக சொல்லவில்லை, நான் சொல்லுகிறது கூட நீங்கள் புரிந்து கொள்வேன் நினைக்கிறேன். அந்த வனாந்தரத்தின் பாதை உன்னை உருவாக்கும், அந்த கஷ்டம் உன்னை நிலைநிறுத்தும். இந்த ஊழியத்தின் பாதையில ஒவ்வொரு சபையை கட்டி முடிச்சு ஒரு சபைன்னு வந்து வந்து உட்காரத்துக்குள்ள அந்த போதகனும் அந்த மெய்ப்பனும் படுகிற பாடுகள் இருக்கு பாருங்க. ஒரு செங்கலை வாங்குறதுக்கு அவங்க படுற கஷ்டம் இருக்கும், அதற்குள்ள அவன் படுற ஏளனங்கள் இருக்கும். கையில பைபிளோட வந்திருப்பாரு, மனைவியை பிள்ளைகளை கையில பிடிச்சிட்டு வந்திருப்பாரு. அதுல சொந்தக்காரங்க பட்ட பேசுற வார்த்தைகள், அவங்க பேசுற ஏளனமான வார்த்தைகள், சுத்தி இருக்கிறவங்க சொன்னப்பட்ட வார்த்தைகள், இதையெல்லாம் கேட்டுட்டு ஊழியம் பண்ணணும், பிரசங்கம் பண்ணணும். போற இடத்துல எதிர்ப்பு, அடி, உத, இவைகளுக்கு நடுவுல எழும்பி நின்று ஒரு ஆலயத்தை பதினஞ்சு வருஷம் கழிச்சு அப்படி கட்டி முடிப்பாப்ல. அன்னைக்கு பாக்குறவங்க சொல்லுவாங்க, அவருக்கு என்ன நல்லா இருக்கிறாரு, நல்லா பெரிய சர்ச்சை கட்டிட்டாரு. அந்த ஒவ்வொரு செங்கலுக்கு நடுவுல சிமெண்ட் இருக்கோ இல்லையோ, அந்த ஊழியக்காரனுடைய ரத்தம் இருக்கிறது, அந்த வனாந்தரத்தின் பாதை இருக்கிறது, அவன் சிந்தின கண்ணீர் இருக்கிறது. அதுதான் ஆலயமாய் உருவாகி நிற்கிது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த வனாந்தரத்தின் பாதை ரொம்ப நல்லதுங்க, கஷ்டரோட கர்த்தரோட கஷ்டத்துல நடத்திட்டு இருக்கிறாங்களா, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உம்முடைய உபத்திரவத்திலே பாடுகள் மத்தியிலே நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் இருக்கிறது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது. அப்படித்தான் வசனம் சொல்லுது. இந்த உபத்திரவத்தின் பாதையில உங்களுக்கு ஒரு சோதனை வரும். அந்த நேரத்துல பிசாசு என்ன சொல்லுவான் தெரியுமா? உங்களை பார்த்து கல்லுகளை அப்பமாக்கி புடி. அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு ஆண்டவர் சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கு பிசாசு சில காரியங்களை செய்வான். ஊழியக்காரங்கிட்ட ஒரு அத்தாரிட்டி இருக்கு, அந்த அத்தாரிட்டி மேல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா அந்த ஊழியத்தின் பாதையில அடிப்படையில வரும்போது பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டம் இருக்கும். அந்த சாப்பாட்டு கஷ்டம் இருக்கும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது கஷ்டம் இருக்கும், ஒரு நல்ல காரியங்களை பார்த்தா வாங்க முடியாது, மனைவி கேட்டதை வாங்கி கொடுக்க முடியாது. ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த போதகருடைய மனைவி பேசிட்டே இருக்கும்போது, வயசானவங்க, இப்ப அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும், அவங்க அழுதுகிட்டே சொன்னாங்க, ஒரு சோடா கேட்டாங்களாம். அந்த பாஸ்டர்ல அன்னைக்கு சோடா வாங்கி கொடுக்க முடியல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு பெரிய சபை இருக்குது, அவர் பார்க்குறவங்க சொல்றாங்க பெரிய சர்ச்சு, பெரிய பாஸ்டர். ஆனால் அவர் கடந்து வந்த பாதையில ஒரு சோடா வாங்க முடியாத நிலை இருந்தது பார்த்தீங்களா? அந்த நேரத்துல தாங்க பிசாசு உங்களை வந்து என்ன செய்வான் தெரியுமா? லூப் லைன் ஒன்று கொடுப்பான். என்ன சொல்லுவான்? அப்படி ஒரு சைடு வேலை, அப்படி ஒரு தாழ்ந்து போ, அப்படி அந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசு, உங்ககிட்ட தான் இருக்க, பணக்காரனுக்கு ஏற்ற மாதிரி பேசு. அந்த பணக்காரனை பார்த்தவொடனே கொஞ்சம் அப்படி நிறைய ஊழியர்கள் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்.
ஒரு எவாஞ்சலிஸ்ட் ஊழியத்துக்கு வர பாதையில ஒரு பெரிய பணக்காரர் சொல்லி கொடுத்த ஒரு மிக முக்கியமான ஆலோசனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பணக்காரர் இடத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அப்படி அனுசரிச்சு நீங்க போனீங்கன்னு சொன்னா அந்த பணக்காரர்கள் உங்களுடைய ஊழியங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருப்பார்கள். ஆனா யாக்கோபு புஸ்தகம் சொல்லுது, பணக்காரனை ஏழையும் கண்டா ஏழைக்கு அனுசரிச்சு போ. ரெண்டு பேருக்கும் சமநீதி தான். இங்க பணக்காரனை பார்த்த உடனே நீ வேற மாதிரி மாறக்கூடாது. சில நேரங்களிலே அந்த ஊழியத்தின் பாதையில நம்ம வரும்போது கொஞ்சம் காசு உள்ளவங்க நம்மளை டாமினேட் பண்ண நினைப்பாங்க. கொஞ்சம் காசு இருந்தா அல்லது சபைக்கு உதவி செய்ய வந்தா அல்லது அந்த க சபையில அவங்க ஒரு மூப்பரா இருந்தா அவங்க டாமினேட் பண்ண நினைப்பாங்க. நான் சொல்றபடி செய்யுங்க பாஸ்டர். இங்கதான் நீங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் பிசாசினுடைய தூதர்கள். கர்த்தர் அவர்களை அனுப்பி வைத்தது உங்களுக்கு உதவி செய்வதற்கு தானே ஒழிய உங்களை ஆளுகை செய்வதற்கு அல்ல. பல நேரங்களிலே ஊழியர்களும் அந்த இடத்துல தாழ்ந்து போகிறார்கள். அவங்க காசு கொடுக்குறாங்க, நல்லா தசமாங்காணிக்கை கொடுக்குறவங்களா இருப்பாங்க, அதிகமாக தசமாங்காணிக்கை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா எவாஞ்சலிஸ்டுக்கு மாசம் மாசம் ஒரு பெரும் தொகையை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. உடனே அவங்க கிட்ட அந்த மாசம் மாசம் கொடுக்க ஆரம்பிச்சு இவர் வாங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உடனே அவர் மேல அவருக்கு அதிகாரம் வருது. ஒரு சவுண்டா பேசுறது, ஒரு ஒரு அதிகார தோரணை. நல்லா தெரியணும். அந்த நேரத்துல சொல்லணும், நான் நீ கொடுக்கிற சாப்பாட்டினால் பிழைக்கிறவன் அல்ல, நான் கர்த்தருடைய வார்த்தையிலே பிழைக்கிறவன். நான் தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி பிழைக்கிறவன். கர்த்தர் என்னை நடத்துகிறார், கர்த்தருடைய வசனம் என்னை நடத்துகிறது. ஏன் தெரியுமா? உனக்கு அழைப்பு கொடுத்தவன் பணக்காரன் அல்ல, உனக்கு அழைப்பு கொடுத்தவன் உனக்கு உதவி செய்கிறவன் அல்ல, உனக்கு அழைப்பு கொடுத்தவன் உன்னை தாங்குகிறவன் அல்ல. உனக்கு அழைப்பு கொடுத்தது கர்த்தர், உன்னை உருவாக்கினது கர்த்தர். பல நேரங்களிலே ஊழியர்கள் இந்த மாதிரி ஆட்களுக்கு முன்பாக அப்படி கொஞ்சம் குனிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க முதுகு ஒரு டென் டிகிரி அவங்களுக்கு முன்னாடி குனிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நைன்டி டிகிரி அவங்க ஏறி மேல உட்காந்துருவாங்க. இன்னைக்கு நிறைய ஊழியர்களுடைய ஊழியங்கள் காணாம போனது அதுக்காகத்தான். உன்னுடைய ஊழியத்தின் பாதை என்பது, அபிஷேகம் என்பது கனமானது, அது கர்த்தர் கொடுத்தது. நீ வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல மீடியேட்டரா இருக்கிறோம். பூமியில உள்ளவனை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு கர்த்தர் செலக்ட் பண்ண பாத்திரங்களாக இருக்கிறோம். அது போதகராக இருக்கட்டும், மெய்ப்பராக இருக்கட்டும், அல்லது எவாஞ்சலிஸ்டாக இருக்கட்டும், தீர்க்கதரிசியாக இருக்கட்டும். ஆனால் உங்களையும் என்னையும் விலை கொடுத்து வாங்க முடியாது என்பது எல்லா பணக்காரனுக்கும் தெரியணும். உனக்கு தான் கல்லுகளை அப்பமாக்கி புசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு, அப்படி போ, சைடு சைடு வேலையே போ, போய் அப்படி சாப்பிட்டு திருப்தியா இரு. ஆண்டவர் சொன்னாரு, நான் வார்த்தையில் பிழைக்கிறவன், நான் இந்த மாதிரி ஆட்களால் பிழைக்கிறவன் கிடையாது. எனக்கு அந்த வல்லமை இருக்கு, என்னால செய்ய முடியும். ஆனால் எலியாவுக்கும் யோவான் ஸ்நானகனுக்கும் அது ஒத்து வராது. அது கேயாசிக்கும் பிலேயாமுக்கும் ஒத்து வரும். அது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒத்து வராது, அப்போஸ்தலருக்கு ஒத்து வராது.
ஏன்னா நீங்களும் நானும் விசேஷித்த அபிஷேகம் பெற்றவர்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. ஒரு நாளும் வனாந்தரத்தில கஷ்டத்துல இந்த மாதிரி ஆட்களுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. அப்புறம் உங்க ஊழியம் கடைசி வரைக்கும் அவர்கள் உங்களுக்கு முள்ளாக இருப்பார்கள், உங்களை கேவலப்படுத்துவார்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் பார்த்து வந்த பாஸ்டர் ஒரு காலத்துல நம்ம வீட்டுல வந்து அரிசிக்கு உட்கார்ந்துருப்பார், அப்படியே சொல்வார்கள். நான் சிலர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன், அப்படியே சொல்வார்கள். உனக்கு தேவையான அரிசி என்றால் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று அவன் விரும்பினால் அவனை வந்து கொடுக்க சொல். அதுதான் உனக்கு இருக்கிற மரியாதை. எப்பவுமே ஒரு காரியத்தை நல்லா மனசுல வச்சுக்கொள்ளணும். ஊழியக்காரன் யாருக்கு முன்பாகவும் குனிந்து போகக்கூடாது. தாழ்மையா இருக்கணும், அதுல எந்த கருத்தும் இல்லை. காலை கழுவுறதுக்கு ரெடியா இருக்கணும், நோ இஷ்யூஸ். ஆனால் ஊழியக்காரனை விலை கொடுத்து வாங்கலாங்கிற எண்ணம் யாருக்குமே வரக்கூடாது. ஊழியக்காரன் யார்? கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவன் உன்னதமான தேவனுடைய ஊழியன். அந்த காரியம் இருக்கணும். வனாந்திரம் உன்னை கொன்று போடும் பல நேரங்களில். இந்த மாதிரி விஷயத்துல இங்க நீங்க தோத்து போயிருவீங்க. தோக்காம ஜெயமா சொல்லணும், நான் கர்த்தருடைய வசனத்துல பிழைக்கிறவன்.